அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நமக்கு பிப்ரவரி மாதத்தின் பதினைந்தாம் தேதி, மாசி மாதத்தின் மூன்றாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமைங்க. இந்த நாளில் நமக்கு மகா சிவராத்திரியானது இருக்குது. மாதந்தோறும் வரக்கூடிய சிவராத்திரியை நம்ம தவறு விட்டாலும் கூட வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரியை நம்ம மிஸ் பண்ணவே கூடாதுங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களையும் தூள் தூளாக்கி நல்ல பல மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தி தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த அற்புதமான நாளில் நம்மளுடைய வீட்டில் வாங்கி வைக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் குறித்தும் சேர்த்து வைக்க வேண்டிய மூன்று விதமான பொருட்கள் குறித்தும் தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் நாளைய நாளில் வீட்டில் சிவபெருமான் வழிபாடு செஞ்சாலும் சரி அல்லது கோவிலில் வழிபாடு செஞ்சாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையவே வந்து மாற்றும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நீங்கள் எப்படிப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்தீங்கனாலும் சரி, அத்தனை விதமான கஷ்டங்களையும் நீக்கி உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல உயர்ந்த ஸ்தானத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நாளைய நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால நிறைய பேர் லேட்டாக கூட நீங்கள் எழுந்திருப்பீங்க. எப்போ எழுந்திரிச்சாலும் சரி மறக்காமல் வந்துட்டு குளிச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லிட்டு குளிக்காமல் இருக்க வேண்டாம். மகா சிவராத்திரி இருக்கிறதுனால அவசியம் வந்து குளிச்சுக்கோங்க. குளித்த பிறகு உணவு எதுவும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றில் இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அல்லது அதாவது சாப்பிட்டதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படிங்கும்போது நாளை நாளில் நீங்கள் வீட்டில் பூஜை செஞ்சாலும் சரி அல்லது கோவிலில் வழிபாடு செஞ்சாலும் சரி, அங்கே உட்காந்துட்டு கூட இந்த ஒரு வரியை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். சில முக்கியமான நாட்கள் வரும்போது நம்ம வெறும் வயிற்றில் சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வந்து அதிகம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் மேக்சிமம் உணவு எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி சொல்லுங்கள். நீங்கள் வந்து விரதம் இருப்பீங்க, நாளைக்கு நாள் முழுவதுமே நான் உணவு எதுவுமே எடுத்துக்க மாட்டேன், மேலும் நான் அசைவமெல்லாம் சாப்பிடவே மாட்டேன் அப்படிங்கிறவங்க எந்த நேரத்தில் வேணாலும் இந்த மந்திரத்தை வந்துட்டு சொல்லலாம். சரி, அது என்ன மந்திரம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். சிவபெருமானுக்குரிய மந்திரம் ஆயிரக்கணக்கில் இருக்குதுனாலும் ஒரு சில விசேஷமான நாட்களில் சொல்ல வேண்டிய மந்திரம்னு ஒன்று ரெண்டு தான் வந்து இருக்கும். அதுலேயும் சிவபெருமானுக்கு பிடித்த மாதிரி ஒரு மந்திரம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இதை வந்துட்டு சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் மகாதேவாய நமக, ஓம் மகாதேவாய நமக, ஓம் மகாதேவாய நமக. இதில் இந்த மகாதேவான்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பெயர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஹரஹர ஹரஹர மகாதேவா அப்படின்னு சொல்லும்போதே அவருடைய உச்சி முதல் பாதம் வரைக்கும் குளிரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அத்தகைய மகத்துவம் வாய்ந்த இந்த மகாதேவா அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த மந்திரத்தை வந்து சொல்ல போகிறோம். ஓம் மகாதேவாய நமக, ஓம் மகாதேவாய நமக, ஓம் மகாதேவாய நமக. இந்த ஒரு வரியை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை கொடுக்கும். இதை நூற்றி எட்டு முறை சொல்கிறதுக்கு நமக்கு வெறும் அஞ்சு நிமிஷம் தான் ஆகும், சரிங்களா? அதனால் டக்குன்னு வந்து சொல்லி முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் எப்பவும் சொல்கிறது தான், ஒரு சில மந்திரங்களை நம்ம உச்சாடனம் பண்ணும்போது பக்கத்தில் ஒரு டம்ளர்லேயோ சொம்புலேயோ தண்ணீர் வச்சுட்டு வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு அந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். சொல்லி முடித்த பிறகு அந்த தண்ணீரை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி வந்து குடிச்சிடணும். ஏன்னா நம்ம சொன்ன அந்த மந்திரத்தினுடைய சக்தி எல்லாமே நம்ம முன்னாடி வச்சுருக்கிற அந்த தண்ணீரில் வந்து இறங்கும். ஏன்னா தண்ணீருக்கு வந்துட்டு ஞாபக சக்தி அதிகம், எதை சொன்னாலும் அதை உட்கரிக்கக்கூடிய சக்தியை வந்து அதிகம். அதனால் நம்ம இந்த மந்திரம் சொல்கிறங்கும் போது நம்ம ஆன்மா வந்து தூய்மை அடையும் தான். இருந்தாலும் தண்ணீரை முன்னாடி வச்சுட்டு சொல்லிட்டு அதன் பிறகு அந்த தண்ணீர் நம்ம குடிக்கிறதன் மூலமாக நம்மளுடைய உடம்புக்கும் அந்த சக்தி வந்து கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறது. அதனால் வெறும் வயிற்றில் இப்படி ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லிவிட்டு இந்த தண்ணீர் வந்துட்டு நீங்கள் குடிச்சிக்கோங்க. இப்போ உங்கள் கணவரும் நீங்களும் சேர்ந்து இதை பண்ணுறீங்க, அப்போ ஒரே தண்ணீரையே பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா ஆளுக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அவங்கவுங்களுக்கு முன்னாடி இருக்கிற தண்ணீரை அவங்கவுங்க வந்து குடிச்சிக்கோங்க. குழந்தைங்க வீட்டில் இருக்கிறாங்கும் போது அவங்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி கொடுங்க, அவங்க சொல்லுவாங்க. இல்லை சொல்ல முடியாத ரொம்ப சின்ன குழந்தையா இருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் சொன்ன மந்திரத்தினால இந்த தண்ணீருக்கு சக்தி ஏறி இருக்குது இல்லையா, இந்த தண்ணீர் ஒரு ரெண்டு ஸ்பூனாவது அவங்க வாய்க்குள்ளே ஊற்றி விட்டீங்க அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். இதெல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். ஆனால் இதை நாளை நாளில் நம்ம செய்யும்போது அதிகப்படியான பலன் கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்குவதற்கு நம்ம எத்தனையோ செய்ய வேண்டி இருக்குது. ஆனால் இந்த ஒரு எளிமையான பரிகாரமே எல்லா பலனையும் கொடுக்குங்கும் போது நாம ஏன் வந்துட்டு இதை மிஸ் பண்ணணும்? அதனால் அவசியம் எல்லாருமே இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.